Hello guys, Seraphina media channel பார்த்துட்ருக்கோங்க எல்லாருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் கிச்சனுக்கும் நம்மளோட டெய்லி லைஃப்க்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய நிறைய tips அண்ட் ட்ரிக்ஸ் தான் வந்து பார்க்க போகிறோம். வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சதுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தக்காளியில் நம்ம பழுத்த தக்காளியாக வந்து வாங்கி வச்சிட்டோம் அப்படின்னா சீக்கிரமாக வந்து அழுகி போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இந்த ஒரு டிப் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இதை வந்து நல்லா கழுவிட்டு ஈரம் இல்லாமல் வந்து தொடச்சி எடுத்துக்கோங்க. தொடச்சி எடுத்த தக்காளியை வந்துட்டு நம்ம எந்த பேஸ்கெட்டில் வந்து ஸ்டோர் பண்ண போகிறோமோ அதை வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் வந்துட்டு நான் என்ன சேர்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா கொஞ்சமாக வந்து தூள் உப்பு வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த உப்பு எடுத்துகிட்டு ஒவ்வொரு தக்காளியும் வந்துட்டு நல்லா அந்த உப்பில் வந்து பரட்டி வந்து எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து தக்காளி வந்து அழுகி போகாது. ஒவ்வொரு தக்காளிலே வந்துட்டு இந்த மாதிரி வந்து நல்லா வந்து டிப் பண்ணி எடுக்கணும். உப்புக்குள்ளே டிப் பண்ணி வந்து எடுக்கணும். இந்த மாதிரி பண்ணிங்க அப்படின்னா சீக்கிரமாக தக்காளி வந்து அழுகாது. நம்மக்கிட்டே இருக்க எல்லா தக்காளியும் வந்து இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் வைக்கிறப்போ வந்து குப்பரை வந்து திருப்பி வச்சிடணும். அதாவது அந்த காம்பு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அதை வந்து அடிப்பக்கமாக இருக்கிற மாதிரி திருப்பி வச்சிடணும். இந்த மாதிரி எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா தக்காளி வந்து பழுத்து தக்காளியாக நீங்கள் வாங்கி வச்சாலும் சீக்கிரமாக அழுகி போகாது. இப்போ நான் பாருங்கள் ஃபுல்லாக வந்து இந்த மாதிரி உப்பை வந்து டிப் பண்ணி வந்து எடுத்துட்டேன். அது மேலே வந்து ஃபுல்லாக உப்பு வந்து நல்லா தடவி எடுத்தாச்சு. இதை உங்களால் கையில் தொட்டு தடவ முடிஞ்சிச்சு அப்படின்னாலும் தடவிக்கோங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்க அப்படின்னா சீக்கிரமாக வந்து தக்காளி அழுகி போகாது. எல்லா தக்காளிலையும் நான் அந்த மாதிரி வந்து செஞ்சு வச்சுட்டேன். செஞ்சுட்டு இந்த மாதிரி வந்து அடுக்கி வச்சுக்கோங்க. காம்பு பகுதியை குப்பரை வந்து திருப்பி வச்சுக்கோங்க, சீக்கிரமாக அழுகி போகாது. கேஸ் ஸ்டவ்வோட லைட்டர் வந்து பார்த்தோம் அப்படின்னா நிறைய நேரங்களில் நம்ம வீடுகளில் வந்து சரியாக வந்து ஒர்க் பண்ணாது. இந்த மாதிரி வந்து லைட்டரை வந்துட்டு எப்படி வந்து சரி பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுட்டு கொஞ்சம் அடுப்பு தீயை வந்து கம்மியாக வச்சுக்கோங்க. இப்போது இந்த லைட்டரை வந்து லைட்டாக வந்து இதுக்குள்ளே வந்து காட்டுங்க. ரொம்ப அதிக நேரம் வந்து வைக்க வேண்டாம். கொஞ்சம் நேரம் வந்து இந்த மாதிரி காட்டினாலே போதும். இந்த ஹோல்ஸ்குள்ளே எல்லாமே வந்து இந்த நெருப்பு வந்து பட்டு அதில் உள்ள அழுக்குகள் எல்லாமே வந்து ரிமூவ் ஆகும். கொஞ்ச நேரம் வந்து இந்த மாதிரி சூட்டில் கூட நம்ம வச்சு விடலாம். நம்ம அதிக டைம் வந்து அடுப்பு வந்து யூஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அது அடுப்பு சூடாக இருக்கும் பார்த்திங்களா, அந்த டைமில் கூட நம்ம இதை வந்து வச்சு விட்டுடலாம். வச்சுட்டு ஒரு குச்சி இல்லை பட்ஸ் ஏதாவது எடுத்துகிட்டு இந்த மாதிரி வந்து உள்ளுக்குள்ளே விட்டு எடுத்திங்கன்னா உள்ளுக்குள்ளே இருக்க அழுக்குகள் எல்லாமே வந்து சூப்பராக வந்து ரிமூவ் ஆகிடும். அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு லைட்டரை வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து லைட்டரில் உள்ள அழுக்குகளை வந்து நம்ம ரிமூவ் பண்ணிக்கலாம். இதனால் வந்து அடிக்கடி வந்து லைட்டர் மாற்றணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஒர்க் ஆகாமல் இருக்கக்கூடிய லைட்டரை கூட இந்த மாதிரி மெத்தடில் நம்ம வந்து க்ளீன் பண்ணி வச்சுக்கலாம். இப்படி வந்து க்ளீன் பண்ணுறப்போ லைட்டரும் வந்து நமக்கு லைஃப் வந்து ரொம்ப நாள் வரைக்கும் வரும். இந்த தூசி வந்து தட்டணும்னு கூட அவசியம் இல்லை. நீங்கள் அடுப்பை வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் இந்த மாதிரி வச்சு விட்டிங்கனாலும் போதும். இட்லி பாத்திரத்தில் நம்ம தண்ணி ஊற்றி வந்து வேக வைப்போம் இல்லையா, அடியில் தண்ணி ஊற்றுறப்போ இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வந்து உள்ளே போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து இட்லி தட்டில் இட்லி ஊற்றி அப்புறம் வந்து வேக வச்சு எடுங்க. இந்த மாதிரி நம்ம வைக்கிறப்போ அடுத்தடுத்த டைம் வந்துட்டு நம்ம தண்ணியோட அளவு வந்து குறைஞ்சி போச்சு, நம்ம வந்து கவனிக்க மறந்துட்டோம் அப்படின்னாலும் இந்த ஸ்பூன் வந்துட்டு சத்தம் கொடுக்கும். அதை வச்சு நம்ம வந்துட்டு தண்ணியோட அளவு வந்து குறைஞ்சிட்டு அப்படின்னு சொல்லி கண்டுபிடிச்சிடலாம். ஒவ்வொரு டைமும் வந்துட்டு நம்ம வந்து அந்த தட்டை வந்து எடுத்துகிட்டு நம்ம வந்து தண்ணியை வந்து செக் பண்ணிகிட்டு இருக்க மாட்டோம் இல்லையா. அதிகமாக வந்து இட்லி வேக வைக்கிறப்போ இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பச்சை மிளகா நம்ம வாங்கி வச்ச உடனே வந்துட்டு நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். கொஞ்சம் நாள் ஆக ஆக வந்துட்டு அது அழுகி போயிடும். சீக்கிரமாக அழுகிறதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தோன்னா அது மேலே உள்ள காம்பு தான். இந்த காம்பு பகுதியை மட்டும் வந்து தனியாக நம்ம ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சோம் அப்படின்னா ரொம்ப நாள் வரைக்குமே பச்சை மிளகா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்.
இந்த மாதிரி நம்ம பாக்ஸில் வைக்கிறப்போ அடியில் வந்து ஒரு டிஷ்யூ வச்சுட்டு இந்த மாதிரி பச்சை மிளகா வந்து போட்டுக்கோங்க. அதுக்கு மேலேயும் ஒரு டிஷ்யூ வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜுக்குள்ளே நம்ம வைக்கிறப்போ தண்ணி விட்டுச்சு அப்படின்னாலும் கூட அந்த டிஷ்யூலேயே வந்துட்டு கலெக்ட் ஆயிரும். நம்ம வாங்கி வைக்கிற பச்சை மிளகா ரொம்ப நாள் வரைக்குமே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இந்த மாதிரி வந்துட்டு காம்புகளை வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தெரியாதவங்களுக்கு இந்த டிப்பை வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சாம்பாருக்கு பருப்பெல்லாம் வந்துட்டு வேக வச்சு எடுப்போம் இல்லையா? அந்த மாதிரி பருப்பெல்லாம் வேக வைக்கிறப்போ மேலே பார்த்தோன்னா இந்த மாதிரி நுரை பொங்கி வரும். நீங்கள் குக்கர் இல்லாமல் இந்த மாதிரி பாத்திரத்தில் வேக வைக்கிறீங்க அப்படின்னா இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த மேலே பொங்கி வர நுரைய ஒரு கரண்டி வச்சுட்டு வந்துட்டு தனியாக வந்து எடுத்துருங்க. இந்த நுரை வந்து பார்த்தோம் அப்படின்னா பருப்பில் நமக்கு வந்து வாயு வந்து அதிகமாக இருக்கும் இல்லையா? வாயு பிரச்சனை வந்து பருப்பில் அதிகமாக இருக்கும். அந்த வாயு பிரச்சனை வந்து உண்டாக்குறது பார்த்தோன்னா இந்த நுரை தான். பருப்பில் வந்து இந்த மாதிரி வெந்து வரும்போது இந்த நுரை வந்து வரும் பார்த்திங்களா? இதை வந்து நீங்கள் தனியாக ஒரு கரண்டி வச்சு எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்துட்டு சாம்பாருக்கு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்த அளவுக்கு வந்து நமக்கு வாயு பிரச்சனை வந்து இருக்காது. இதை வந்து நம்ம குக்கரில் வேக வைக்காமல் ஏதாவது பாத்திரத்தில் வேக வைக்கிறோம் அப்படின்னா அந்த டைமில் வந்து நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஃபுல்லாக அந்த நுரையை ரிமூவ் பண்ண முடியாட்டியும் கூட கொஞ்சமாக நம்ம வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். அதனால் வாயு பிரச்சனை வந்து இல்லாமல் இருக்கும். ட்ராவல் டைமில் தங்க நகைகள்லாம் வந்து எடுத்துகிட்டு போகிறீங்க உங்களோட பேக்கில் வச்சு அப்படின்னா இந்த மாதிரி வந்து எடுத்துகிட்டு போங்க. இப்படி கொண்டு போனீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப சேஃபாக இருக்கும். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு வந்து என்ன எடுத்திருக்கேன் அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு சேஃப்டி பின் வந்து எடுத்திருக்கேன். சேஃப்டி பின்னை வச்சுட்டு இப்போ ஒரு கிளாத் வந்து எடுத்துக்கோங்க. அந்த மாதிரி நான் வந்து காட்டன் கிளாத் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட கர்ச்சீஃப் இருந்துச்சு அப்படின்னா கர்ச்சீஃப் வந்து எடுத்துக்கோங்க. கர்ச்சீஃபில் ஃபஸ்ட் நம்ம வந்துட்டு இந்த செயினை வந்து மாட்டிக்கலாம். செயின் வந்துட்டு ஃபஸ்ட்டு இந்த சேஃப்டி பின் எடுத்துகிட்டு சேஃப்டி பின்னுக்குள்ளே அந்த செயினை வந்து மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கிளாத்தோடு வந்து பின் பண்ணிடுங்க. இந்த மாதிரி பின் பண்ணிட்டீங்க அப்படின்னா கிளாத்லேருந்து அது வந்து நகர்ந்து போகாது. இதே மாதிரி நம்மளோட வளையலையும் வந்துட்டு நம்ம பின் பண்ணிக்கலாம். வளையலுக்கும் இதே மாதிரி சேஃப்டி பின் வச்சுட்டு உள்ளே வந்து இன்செர்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம கிளாத்தில் வந்து மாட்டி விட்டுடலாம். இந்த மாதிரி மாட்டிட்டு நான் இப்போ மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து ஒரு டைம் மடிச்சுட்டு அப்புறம் ரெண்டாவது இந்த மாதிரி மடிச்சுட்டு இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. ஃபுல்லாக வந்து கர்ச்சீஃப் மாதிரி மடித்து வச்சிட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து துணி மாதிரி தான் தெரியும். உள்ளே நம்ம வந்து தங்க நகை வச்சுருக்கோம் இல்லை காசு வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி எதுவுமே தெரியாது. நார்மலாக கர்ச்சீஃப் தான் நம்ம மடித்து வச்சுருக்கோம் இல்லை கிளாத்து தான் வச்சுருக்கோம் அப்படிங்கிற மாதிரி தெரியும். ட்ராவல் டைமில் இதை வந்து சேஃபாக கொண்டு போகிறதுக்கு இந்த டிப் ஃபாலோ பண்ணு. அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய சேஃப்டி பின் வந்து சில நேரங்களில் பார்த்தோன்னா ஒரு மாதிரி துரு பிடிச்ச மாதிரி இருக்கும். அதோட முனை வந்து ஷார்ப்பாக இருக்காது. இதை வந்து ஷார்ப் பண்ணுறதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு நம்ம வீட்டில் டீ வடிகட்டி வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா? இது வந்து ஸ்டீலில் இருக்கக்கூடிய வடிகட்டி வந்து எடுத்துக்கோங்க. இதில் வந்துட்டு நம்மளோட ஷார்ப் வந்து போயிருக்கக்கூடிய இந்த ஊக்கு இருக்குது பார்த்தீங்களா? இதை வந்து எடுத்துகிட்டு இந்த மாதிரி தேய்ச்சி கொடுங்க. தேய்ச்சிட்டிங்க அப்படின்னா அந்த முனைகள் வந்து நல்லா ஷார்ப் ஆகிடும். அது மட்டும் இல்லாமல் துரு பிடிச்சிருந்தது அப்படின்னா கூட அதை வந்து இது மாதிரி வந்து நம்ம வச்சு தேய்ச்சோம் அப்படின்னா அந்த துருக்கரைகள் கூட போயிடும். அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி உள்ளுக்குள்ளே விட்டு லைட்டாக குத்தி எடுத்துட்டிங்க அப்படின்னா இது நல்லா வந்து ஷார்ப் ஆகிடும். இப்போ வந்து நம்ம ஏதாவது கிளாத்தில் வந்து குத்தினோம் அப்படின்னாலும் கூட நமக்கு வந்து இதை வந்து மாட்டுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். பாருங்கள், நல்லா வந்து இது ஷார்ப் ஆகிடுச்சு. இதுக்கப்புறம் நம்ம இதை வந்து நார்மலாக யூஸ் பண்ணிக்கலாம்.
அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஊதுவத்தி வந்துட்டு ஏற்றி வைப்போம் இல்லையா, அதுக்கு வந்து சில நேரங்களில் ஸ்டாண்ட் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி துணி காய போடுற கிளிப்பும் வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்துட்டு இந்த ஊதுபத்தியோட அடிப்பக்கத்தில் இந்த மாதிரி மாட்டிருங்க. மாட்டிட்டு வச்சிட்டிங்க அப்படின்னா இது ஒரு சூப்பரான ஊதுவத்தி ஸ்டாண்டு மாதிரி வந்து ரெடி ஆகிடும். இந்த மாதிரி நம்ம ஊதுவத்தி ஸ்டாண்டு இல்லை அப்படின்னா இந்த கிளிப்பை வச்சு அழகாக வந்து நம்ம ஸ்டாண்டு மாதிரி வந்து வச்சுக்கலாம். பார்த்தோம் அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக வந்து நிற்கும். நமக்கு வந்து கொஞ்சம் சாஞ்சிருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் கீழே விழாது. இப்போ நம்ம வந்து ஊதுவத்தி ஏற்றி இந்த மாதிரி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஸ்ட்ராங்காகவே வந்து நிற்கிது. இந்த மாதிரி வந்து ஊதுவத்தி ஸ்டாண்டுக்கு பதிலாக கிளிப்பை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த டிப் என்னென்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் குழந்தைங்களுக்கு பென்சில் வந்து எழுத வாங்கி கொடுத்துருப்போம். சில பென்சில் வந்து பார்த்தோம் அப்படின்னா பின்னாடி வந்துட்டு எரேசர் வந்து இருக்கும். சில பென்சிலில் வந்து இருக்காது. சில பென்சிலில் எரேசர் இருந்துச்சு அப்படின்னாலும் கூட சீக்கிரமாக வந்து அது தீந்து போயிடும் இல்லையா? அந்த மாதிரி பென்சிலில் இந்த டிப்பை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ரப்பர் பேண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இதை வந்துட்டு பின்னாடி எடுத்து இந்த மாதிரி சுற்று போட்டு விட்டுருக்குவேன். இந்த மாதிரி நல்லா வந்து பின்னாடி வந்து இந்த மாதிரி மாட்டி விட்டுருங்க. மாட்டிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பென்சிலில் எழுதுனதை வந்துட்டு எரேஸ் பண்ணுறதுக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு எரேசர் மாதிரியே வந்து இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் எழுதுனதை வந்து அழிச்சு காட்டுறேன். நல்லாவே வந்து இது ரிமூவ் ஆயிடுது. அப்படியே வந்து எரேசர் மாதிரியே வந்து யூஸ் ஆகும். நம்ம வீட்டு குழந்தைங்க கிட்ட கூட இதை மாதிரி வந்து நம்ம செஞ்சு கொடுத்துட்டோம் இல்லை சொல்லி கொடுத்துட்டோம்னா அவங்களே இதை வந்து ஃபாலோ பண்ணிப்பாங்க. இப்போ பாருங்கள், நான் கொஞ்சம் பக்கத்தில் வச்சு எழுதி காட்டுறேன். இந்த மாதிரி நம்ம வந்து எழுதிட்டு அதை வந்து எரேஸ் பண்ணுறதுக்கு எரேசர் இல்லை அப்படின்னா இந்த மாதிரி ரப்பர் பேண்டை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். யூஸ் பண்ணி நம்ம வந்து ஈஸியாக இதை வந்து அழிச்சிக்கலாம். இதுக்கு வந்து நம்ம எரேசர் தான் வேணும் அப்படின்னு சொல்லி அவசியம் இல்லை. அழகாக வந்து இதை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். பென்சிலில் இந்த மாதிரி எரேசர் இல்லை பேக் சைடில் அப்படின்னா இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்பில் ஏதாவது ஒரு டிப்பாவது உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். ஏதாவது ஒரு டிப்பாவது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா அந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.